ஜெய்வராகி. அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். நமது ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மேச்சேரி, மேச்சேரியிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் கம்மம்பட்டி. இதற்கு வந்து நம்ம சரியாக மேச்சேரி சென்டராக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எட்டு கிலோமீட்டர். நீங்கள் தருமபுரி பஸ் ஏறி கம்மம்பட்டின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பத்து ரூபாய் டிக்கெட். நிறைய பேர் ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது எங்களோட வியாபாரத்திற்காக சொல்லலாம். ஏன்னா அது ஒருவர் வந்து பிழைக்கிறதுக்காக சொல்கிறது இல்லையா. அங்கே போக அங்கே போனால் ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும், மூணு கிலோமீட்டர் நடக்கணும், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நான் இன்னொரு வீடியோவில் கூட போடுறேன் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நீங்கள் கம்மம்பட்டியில் இறங்குனீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு கோவிலை சுற்றி வர தூரம் தான் நம்ம கோவிலுக்கு வரக்கூடிய தூரம். இன்னொன்று, நீங்கள் மேச்சேரியில் இறங்கின உடனே நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு கண்டிப்பாக பூஜை அன்னைக்கு வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா. ஏன்னா நாங்கள் இங்கே திடீர்னு நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு ஒரு ரெண்டு மூணாயிரம் மக்கள் இருப்பாங்க. அத்தனை மக்களையும் நாங்கள் சரியாக பார்த்து இங்கே அன்னதானம் நடந்துட்டுருக்கு, அங்கே சாப்பாட்டை சரியாக பார்க்கணும், ஜனங்களுக்கு தேவைகளை சரியாக பூர்த்தி பண்ணணுன்ற ரொம்ப வந்து ஃபோன் எடுக்காமல் போகலாமா தவிர தயவு செஞ்சு உங்களுடைய மனசை யாரும் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த ஃபோன் எடுக்காமல் இருக்கணுன்றது கிடையாது. சப்போஸ் நீங்கள் அங்கே வந்துட்டு உங்களுக்கு குழப்பமாக இருந்துச்சுன்னா அங்கே இறங்கின நீங்கள் பஸ் ஸ்டாப் விட்டு இறங்கின உடனே ஒரு பூக்கடை இருக்கும். மேட்டூர் பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே ஒரு பூக்கடை இருக்கும். அந்த பூக்கடையில் கேளுங்க, ஏதாவது புலவர் ஷாப்பில் கேளுங்க. ஆட்டோக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணுவாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். ஆட்டோவில் தான் கோவிலுக்கு வரணுன்றதெல்லாம் எந்த விதமான சட்டமும் கிடையாது. ஏன்னா மக்களினுடைய எளிய ரூபம் வந்து பஸ்ஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஆட்டோவில் வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்தீங்கன்னா ஆளுக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா முந்நூறுரூபா கோவில் வாசப்படியிலே கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. கோவில் அவ்வளோ பெரிய பெரிய வில்லேஜுக்குள்ள ஒரு காட்டுக்குள்ள அப்படிலாம் கிடையாது. ரோடு மெயின் ரோடு மேலேயே தான் இருக்கு. வீடுகளும் நிறைய இருக்கும். சில விஷயங்கள் என்னன்னா, ஒரு எல்லாருக்குள்ளேயும் ஒரு வஞ்சகம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அந்த வஞ்சகம் தான் பெரிய பிரச்சனையே. சப்போஸ் நம்ம கோவில் கட்டியிருப்போம், அதை சார்ந்து எல்லாரும் அந்த அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் அதை பண்ண மாட்டாங்க. யாரோ ஒரு சிலர் வந்து அவங்க கொஞ்சம் என்னடா இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமா போகுது, நம்மளால ஒரு கோவில் நடத்த முடியலையே அப்படின்ற ஒரு பொறாமையில வேணா அந்த கோவிலை காசு வாங்குறாங்க, நிறைய பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கோவிலை பொறுத்த வரையிலும் அந்த தாய் ரூபமா வந்து நாங்கள் எந்த விதமான காசும் வாங்குறது கிடையாது. நாங்கள் எந்த விதமான தனிப்பட்ட பூஜைக்கோ மக்களுக்கோ இந்த ரெண்டாயிரம் ஆயிரம் அப்படின்றது சத்தியமாலும் நாங்கள் வாங்குறது கிடையாது. இங்க ஒரே ஒரு விஷயம் நடக்குது, யாகம் நடக்கும், பொதுவா நடக்கும். அதற்கு மூலிகை வந்து வாங்கி போடுறதுக்கு அவங்களுடைய விருப்பம். அதற்கு நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூத்தி இருபது ரூபாய் வைப்பாங்க. ஐம்பத்தி நாலு மூலிகை என்ன விலைன்னு உங்களுக்கே தெரியும். ஐம்பத்தி நாலு மூலிகை, எள்ளு, ஓமம், வெண்கடுகு, சமுத்துக்கட்டு, தாமரைப்பூ, இந்த மாதிரி வந்து எல்லாம் வச்சு நூறு ரூபாயோ நூத்தி இருபது ரூபாயோ கொடுப்பாங்களோ தவிர தனியா வந்து மக்களுக்கு வந்து யாகத்துல உட்காரணும்னா ஆயிரம் ரூபாய், யாகத்துல உட்காரணும்னா ஐநூறு ரூபாய் அப்படின்றது சத்தியமால கிடையாது. அது நான் எப்படி நான் உயிரோடு இருக்கிற வரையிலும் அது நடக்காது. இன்னொன்னு என்னன்னா, நீங்கள் இந்த கோவிலுக்கு யாரும் தனிப்பட்ட முறையில் வந்து பெரிய ஒரு பூஜை செய்து நாங்கள் வாங்கினது கிடையாது. இங்கே ஒரு மாசத்துல நடக்கக்கூடிய அன்னதானம் என்பது என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு டு நூற்றி இருபது சிப்பம், தொண்ணூறு டு நூற்றி இருபது சிப்பம் அன்னதானம் நடக்கும். அது வந்து என் தாயை பார்க்க வருபவர்கள் என்னால் முடிந்த ஒருவேளை உணவு கொடுக்க வேண்டும், அம்மா வீட்டுக்கு வரக்கூடியவர்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் அதை ஏற்பாடு பண்ணி காலம் காலமாக இன்று நான் ஆலயம் கட்டின நாள் முதல் இன்னைய வரையிலுமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதற்கும் நாங்கள் யாருக்கிட்டையும் போய் கையேந்தி வந்து அரிசி எடுத்து கொடுங்க, பருப்பு எடுத்து கொடுங்கன்னு நாங்கள் கேட்டது கிடையாது. அம்பாள் எனக்கு ஒரு தொழிலை கொடுத்தால் அந்த தொழிலை நான் நல்லா முன்னேறிட்டு இருக்கேன். எனக்கு அதிலிருந்து வரக்கூடியதை நான் ஒரு ஷேரை அம்மாவுக்காக கொடுத்து நாங்கள் அதை பண்ணுறோம். இன்னும் மக்கள் வந்து இங்கே வைக்கக்கூடிய வேண்டுதலை உடனுக்குடனே வந்து அந்த தாயினுடைய அருளால், அந்த தாயினுடைய அருள் பாத்திரத்தால் நடைபெறக்கூடிய அதிசயத்துல பக்தர்கள் அவங்களால முடிஞ்சதை கொடுப்பாங்க. ஒரு அரிசியோ ஒரு பருப்போ ஒரு புளியோ எதையோ ஒன்று அவங்களால வீட்டில் இருக்கக்கூடியதை கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்களோ தவிர நாங்கள் யாருக்கிட்டையும் எந்த விதமான தட்சணையும் எப்பையும் நாங்கள் வாங்குறது கிடையாது. உங்களுக்கு வந்து பொதுவாக சொல்லுவோம், அன்னதானம் பண்றோன்னு கும்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லுவோம். என்ன கும்பிடணும்னு கூட நாங்கள் சொல்ல மாட்டோம். மக்களினுடைய அம்பாள் என்கிட்ட சொன்ன ஒரே ரூபம் என்னன்னா, என்னை பார்க்க வருபவர்கள் அனைத்தும் இழந்தவன், மண் பொன் பொருளை அனைத்தும் இழந்து நிராயுதபாணியாக வருவான், அவன்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னதை தான் நாங்கள் வாக்காவே எடுத்திருக்கோம். நாங்கள் எந்த விதமான ஒரு இதுவும் சொல்லி மக்களுக்கு பெரிய ஒரு உயர் பிரச்சனையை நாங்கள் கொடுத்தது கிடையாது. பாலபிஷேகம் நடந்தால் அது அவங்களுடைய விருப்பம், நடக்கக்கூடிய விஷயத்தை பற்றி சொல்லிடுவோம். அந்த பாலுக்கு தகுந்த பணம் நாங்கள் வந்து நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவோம். எத்தனை லிட்டர் பால் அப்படின்னு சொல்லிடுவோம். அதுதான் நடக்குதோ தவிர நாங்கள் இன்னமும் எந்த விதமான ஒரு ஏழை நெஞ்சங்கள் கூட இங்கே பாதிக்கிற அளவுக்கு நாங்கள் பண்ணுறதுனால எங்களை அம்பாள் விட மாட்டார். இந்த அம்பாள் இங்கே சுயம்பா எழுந்தவள், எழுந்து காட்சி கொடுத்தவன், தன்னுடைய விஸ்வரூப காட்சி கொடுத்த அந்த தாய்க்கு வந்து நாங்கள் எந்த விதமான துரோகமும் நாங்கள் செய்யக்கூடாதுன்றதுல முழுசா இருக்கும். அதனால மக்கள் நீங்க வந்து சின்ன சின்ன விஷயத்திற்காக கோவப்படுறீங்க. அதாவது உங்களுக்கு பொறுமை ரொம்ப நமக்கு ரொம்ப முக்கியம். நீங்க அவ்வளோ தூரம் கடந்து வரீங்க அப்படின்னா முதல்ல வந்து நம்ம ரொம்ப அன்பா பேசணும். நீங்க என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயமெல்லாம் வந்து பெருசா எடுத்து நீங்க பண்றீங்க. நீங்க அவ்வளோ தூரம் வரவீங்க, நீங்க ஃபோன் பண்ணி நாங்கள் எடுக்கலை அப்படின்ற பட்சத்துல வந்து உங்களுடைய பிரச்சனைக்காக ஒரு அம்மாவை பார்க்க வரீங்க அப்படின்னா இங்க எதுவுமே பண்ண தேவையில்லைன்னு நாங்கள் சொல்றோம். ஆனா நீங்க வரக்கூடிய வழி செலவுகள் நீங்க தான் கண்டிப்பா பண்ணிக்கணும். ஏன்னா கண்டிப்பா அதற்குண்டான காலம் வந்தா நான் இலவசமாக பேருந்தே நான் விட்டுருவேன். இலவசமா இந்த அம்மாவனுடைய சார்பில் அதற்குண்டான காலம் எனக்கு வந்துச்சுன்னா என் பக்தர்கள், என் தாயை பார்க்க வரக்கூடிய பக்தர்கள், நான் கண்டிப்பா வந்து எவ்வளோ தூரம் இங்க வர முடியுமோ நாங்கள் இரவெல்லாம் இங்க எவ்வளவோ தூரம் கடந்து வராங்க இல்லையா? ஒரு அங்கிருந்து ரொம்ப தூரத்துல இருந்து வரவங்களுக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் பஸ்ஸுக்கு ஆகும். இங்க வந்து நம்ம ஒரு செலவு வச்சோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றத உணர்ந்து தான் இங்க ரெண்டு நேரம் மூணு நேரம் சாப்பாடு கண்டிப்பா நம்ம கொடுத்துடணும். இங்க நான் சாயந்தரம் பூஜை கலந்துக்கிறாங்கன்னா காலையில தான் போறாங்கன்னா நாங்கள் காலையில அஞ்சு மணி வரையிலுமே நாங்கள் அன்னதானம் பண்ணிட்டு தான் இருப்போம். அஞ்சு ஆறு மணி வரையிலுமே மதியம் வந்தவங்களும் சாப்பிடணும், அவங்க இருந்து சாயந்தரமும் சாப்பிடணும், இருந்து நைட்டும் சாப்பிடணும், காலையிலையும் சாப்பிடணுன்றதான் எங்களுடைய முழு கொள்கை. ஏன்னா ஒரு நேரம் சாப்பிட்டா ஐம்பது ரூபாய் ஆகும், அவங்க ரெண்டு மூணு நாலு நேரம் சாப்பிட்டா இரநூறுபா ஆகும். அந்த இரநூறுபா தான் எங்கள் வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்ற கொள்கை தானே தவிர, தயவு செஞ்சு நாங்கள் அந்த மாதிரி நாங்கள் எதுவும் இங்கே வாங்கினதில்லை, இனிமேலும் வாங்கவும் மாட்டோம். எனக்கு அம்பாள் என்னுடைய தொழிலில் எனக்கு நல்லபடியாக கொடுத்துருக்கா. அந்த தாய் போட்ட பிச்சை, அந்த பிச்சையில ஏதோ என்னால் முடிஞ்சதை அந்த தாய்க்கு குரு தட்சணையா வந்து நான் வைக்கிறோமோ தவிர தயவு செஞ்சு நாங்கள் யாருக்கிட்டையும் ஏதோ வாங்குறதில்ல. ஒரு சிலர் வந்து பொய்க்காக சில விஷயங்கள் சொல்லுவாங்க, தயவு செஞ்சு யாரும் நம்ப வேண்டாம். இது அம்பாள் மேல சுத்தமான உண்மையான சத்தியம். நாங்கள் யாருக்கிட்டையும் வாங்குறதில்ல. அவங்களே விருப்பப்பட்டு கொடுத்தால் அதை வாங்கி நாங்கள் அன்னதானம் பண்ணுவோமே தவிர நாங்கள் வாங்குறதில்ல. ஜெய் வராகி.